நற்செய்தி வாசகம் காற்றும் கடலும் இவருக்கு கீழ்படுகின்றன இவர் யாரோ மார்க்கை நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு முப்பத்தி ஐந்து அன்றொரு நாள் மாலை நேரம் இயேசு சீடர்களை நோக்கி அக்கறைக்கு செல்வோம் வாருங்கள் என்றார் அவர்கள் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிட்டு படையில் இருந்தவாறே அவரை கூட்டி சென்றார்கள் வேறு படகுகளும் அவருடன் சென்றன அப்பொழுது ஒரு பெரும் புயல் அடித்தது அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பி கொண்டிருந்தது அவரோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார் அவர்கள் போதுகரே சாக போகிறோமே நமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள் அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார் கடலை நோக்கி இறையாதே இரு என்றார் காற்று அடங்கியது மிகுந்த அமைதி உண்டாயிற்று பின் அவர் அவர்களை நோக்கி ஏன் அஞ்சுகிறீர்கள் உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார் அவர்கள் பேரச்சம் கொண்டு காற்றும் கடலும் இவருக்கு கீழ்படுகின்றனவே இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்